ஆக திருநெல்வேலி மாவட்டம் அதிமுக கோட்டை என்பதை நமக்கு வருண பகவானே அருள் புரிந்து விட்டார். அது பாளையங்கோட்டை, பாளையங்கோட்டையிலிருந்து செஞ்சாட் கோட்டைக்கு இங்க இருக்கின்ற நம்முடைய வேட்பாளர் வெற்றி பெற்று அனுப்ப வேணும். அதோட இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழக தலைவர் போற இடமெல்லாம் பேசிட்டு இருக்கிறாரு. திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலே அமைக்கப்பட்ட கூட்டணி பலம் வாய்ந்த கூட்டணி என்று சொல்லிக் கொண்டிருக்கின்றார். ஒரு கதை இருக்குது. ஒரு தென்னம்பட்டையில ஒருத்தர் தொங்கிட்டு இருப்பார். யாருன்னா விடுதலை சிறுத்தை, அடுத்தது கம்யூனிஸ்ட், அதுக்கடுத்து கம்யூனிஸ்ட், அதுக்கடுத்து காங்கிரஸ், அப்புறம் ஸ்டாலின் தொங்கிட்டு இருக்காரு. முதற்கிற கையை வெட்டிட்டா அதோட முடிஞ்சது. அப்படிதான் திமுக இருக்கிற கூட்டணி விரிசலாகிவிட்டது. எப்பொழுது வேணாலும் அந்த கூட்டணி உடையும். கூட்டணியை நம்பி இருக்கின்ற கட்சி திமுக கட்சி. இங்கே மக்களை நம்பி இருக்கின்ற கூட்டணி அண்ணா திமுக பாரதிய ஜனதா கூட்டணி. நீங்கள் தான் நீதிபதி, நீங்கள் தான் எஜமானர்கள், நீங்க தான் யார் ஆட்சிக்கு வர வேண்டும் என்று நிர்ணயிக்கக்கூடிய வலிமை படைத்தவர்கள் என் முன் நின்று பொதுமக்கள். ஆக கூட்டணி என்பது காலத்திற்கு ஏற்றாறு மாறும். மக்கள் எப்பொழுதும் நிலையானவர்கள். அவர்கள் எடுக்கின்ற முடிவுதான் இறுதியான முடிவு. அந்த முடிவு 2026 சட்டமன்ற பொதுத் தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாரதிய ஜனதா கூட்டணி வெல்லும். இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்து 50 மாத காலம் ஆகிறது. இந்த 50 மாத காலத்தில் இன்றைக்கு கொஞ்சம் கொஞ்சமா வந்து மக்கள் படுகின்ற துன்பம் ஏராளம். இப்பொழுது எல்லா தரப்புமே போராட்டம் ஆரம்பிச்சாங்க. விவசாயிகள் போராட்டம், ஆசிரியர்கள் போராட்டம், பகுதி நேர ஆசிரியர்கள் போராட்டம், இப்படி போராட்டம் நடக்காத நாளே இல்லை. போராட்ட களமாக தமிழகம் மாறிவிட்டது. ஏன்னா அந்த அளவுக்கு மக்கள் படுகிறார்கள் துன்பங்கள். கொடுக்கப்பட்ட வாக்குறுதி எதுவுமே நிறைவேற்றல, அத்தனையும் பொய் வாக்குறுதிகள். திராவிட முன்னேற்ற கழக தேர்தல் அறிக்கைனாவே அது பொய் அறிக்கையா தான் இருக்கும். ஆனா 525 அறிவிப்புகளை பக்கம் பக்கமா வெளியிட்டு இன்றைக்கு 50 மாத காலம் மக்களை ஏமாற்றி ஆட்சி திராவிட மாடல் ஆட்சி. இன்றைக்கு 525 அறிவிப்புல திராவிட முன்னேற்ற கழக தலைவர் அதனுடைய அமைச்சர்கள் தெரிவிக்கின்றாங்க, 98% அறிவிப்புகள் நிறைவேற்றப்பட்டதாக பச்சை பொய்யை இன்றைக்கு நாள்தோறும் சொல்லிக் கொண்டு வருகிறார். முழு பூசணிக்காக தட்டுல மறைச்ச மாதிரி, முழு பூசணிக்காவை சோற்றில் மறைக்கின்ற மாதிரி ஒரு பச்சை பொய்யை சொல்லுகின்ற முதலமைச்சர் இன்றைய முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள். சிந்திச்சு பாருங்க. இன்னைக்கு கூட ஒரு தொழிற்சாலை திறக்கிறதுக்கு வரும்னு பத்திரிகையில பார்த்தோம். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி 2015ஆம் ஆண்டு இதயம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் தமிழகத்தில் தொழில் முதலீட்டாளர் மாநாட்டை நடத்தி 2,42,000 கோடி தொழில் முதலீட்டு ஈர்க்கப்பட்டு 68 98 புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் போட்டாங்க. அதுதான் பிள்ளைகள்லாம் முடிஞ்சு நம்முடைய இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு கிடைக்குது. அதே வழியில் வந்து அம்மாவுடைய அரசாங்கம் 2019 ஜனவரி அந்த மாத காலகட்டத்தில் தொழில் முதலீட்டாளர் மாநாட்டு நடத்தி சுமார் 3,05,000 கோடி தொழில் முதலீட்டு ஈர்த்து 304 புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டோம். அதெல்லாம் பல்வேறு நிலைகளே இருக்கின்றன. இந்த திட்டங்கள் எல்லாம் நிறைவேறுகின்ற பொழுது அம்மா முத முதல் கொண்டு வந்த அந்த திட்டத்தின் மூலமாக பல லட்சம் பேருக்கு வேலை கிடைச்சது. அதே போல அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு, அம்மா அரசு இருக்கின்ற பொழுது இந்த திட்டத்தை கொண்டு, தொழில் முதலீட்டாளர் திட்டத்தை கொண்டு வந்து 10 லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்பை நாங்கள் உருவாக்கி தந்தோம்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.